டியூஸ்டே மார்னிங் காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு லஞ்சுக்கு ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் வந்து அம்மு கேட்டிருந்தா. கேரட் பீன்ஸ் எதுவும் இல்லை, முட்டைக்கோஸ் மட்டும்தான் இருந்தது. ஸோ அதை வச்சே வந்து ஃப்ரைட் ரைஸ் வந்து செஞ்சு கொடுத்துட்டு வெஜிடபிளுக்கு வெண்டங்காய் பொரியல் தான் வந்து செஞ்சு கொடுத்தேன். காலையில் இன்னுமே கவி வந்து ஸ்கூல் கிளம்புறதுக்கு லேட் ஆகுது. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் லீவில் நல்லா நேரம் வரைக்கும் தூங்கி பழகிட்டாங்க. இனிமேல் அப்படியே வந்து ஸ்கூல் ரொட்டீனுக்கு வந்து பழக்கணும். ஸோ உடனடியே பண்ணுறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ரெண்டு பேரும் சமத்தா வந்து ஸ்கூல் வந்து கிளம்பிட்டாங்க. இந்த பலாக்கன்று வந்து பார்த்திங்கன்னா அம்மு நம்ம வீட்டில் அங்கே முளைக்க போட்டது. ஸோ அவங்க ஞாபகமாக இங்கே நம்ம வீட்டு இங்கே இருக்கிற தோட்டத்தில் வந்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொண்டுட்டு வந்துட்டோம். ஸ்கூல் முடிஞ்சு ஈவினிங் கவியை பிக்கப் பண்ணிட்டு வரும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கண்ணாடி வந்து ஃப்ரேம் செலக்ட் பண்ணி கொடுத்துட்டு வரலான்னு வந்தோம். கண்ணாடி தொலைஞ்சிருச்சு, எங்கே வச்சுன்னே தெரியல. ஒரு 20 நாள் மேனேஜ் பண்ணி பார்த்தா அதுக்கப்புறம் முடியல. ஸோ நம்ம எப்போ போடுற கடை தான் ஈரோடு கிளாசிக் ஆப்டிக்கலில் தான் வந்து போயிருந்தோம். அங்கே அந்த அண்ணா கூடமே ரொம்பவே ஃப்ரெண்ட்லி ஆகிட்டா. போயிட்டு கடைக்கு கூட்டிகிட்டு போய் ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு வந்துட்டாங்க. உங்கள் குட்டீஸ்க்குமே இயர்லி ஒன்ஸு ஐ டென்டல் எல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க.